வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஃப்ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் விட்ரா அமௌண்ட் புது ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதோட பார்ட் த்ரீ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ க கடைசி வீடியோவில் பார்ப்போம் என்னன்னா தொண்ணூறு சதவீதம் அமௌண்ட் எடுக்கிறதுக்கு என்னென்ன புது ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னா, அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இதனால் என்ன பெனிஃபிட் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாருக்கு பெனிஃபிட் கிடைக்குதுன்னா மிடில் கிளாஸ் பீப்புள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட் கிடைக்குது. அவங்க முதல் முதலே ஒரு வீடு வாங்குவதற்கு இது பயன்படுவாங்க, வீடு கட்டுவதற்கு பயனடைகிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தனித்துவமாக சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது லோன் கட்டுவது போன்றவற்றுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மக்கள் வந்து சேவிங்ஸ், அதாவது சேவிங்ஸ் வந்து இல்லாத இருக்கிறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது பர்சனல் லோனு, ஐ லோன்லாம் இருந்தால் இந்த பணத்தை எடுத்து அவங்க இந்த லோனை பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபினான்ஷியலாக இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மக்களுக்கு. அதே மாதிரி வீ- வீடு வீடுகளுக்கு வந்து நிறைய டிமாண்ட் வரக்கூடும் இதனால் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து இதனால் என்னென்ன யூசேஜ் அப்படின்னு பார்க்கணும் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி வந்து இதனால் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இபிஎஃப்ஓலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூலை புதுசாக சேஞ்ச் பண்ணதுனால நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இபிஎஃப்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ரா பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூபிஐ மூலியமாக வித்ட்ரா பண்ணுற ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஏடிஎம் மூலியமாக வித்ட்ரா பண்ணுறதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பயனாளிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் எடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதோட பேலன்ஸ் கண்டினியூஷன் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் ஃபோர் வீடியோவில் வரும். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிடுங்க மக்களே. நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.